நான் நினைக்கிறேன் உலமாக்கல் கூட தேசிய வலைம்பு திட்டம் இந்த தேசிய வலைப்பு திட்டத்துல மச்சிடுகள் ஊடாக சகவால் எப்படி கட்டி எழுப்பணும் என்ற இந்த சிறிய நூல்ல பதினஞ்சாம் பக்கத்துல ஒரு பத் வழிகாட்டுல கொடுத்திருக்கிறோம் முஸ்லீம் அல்லாதவர்களை அனுமதிப்பது வாரத்துக்குள்ள மார்க்க தெளிவு என்று இது சுமார் நாலு பக்கங்கள் கொண்ட ஒரு விரிவான ஒரு பகுதியில நான் அதுக்குள்ள எந்த கட்டத்துல எப்படி செய்ய வேண்டும் எல்லாம் சொல்லிவிட்டு முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு இஸ்லாம் பற்றி தெளிவை வழங்குவதற்காக வசதி உள்ளவர்கள் தமது வீடுகளில் பயன்படுத்த முடியும் முதலாவது உங்களோட வீடுகளை பயன்படுத்துங்க முதலாவது என்ன செய்ய நண்பர்கள் விஷயம் பயன்படுத்தலே லட்சக்கணக்குல கோடி கணக்குல செலவழிச்சு நடத்தக்கூடிய நாங்கள் பாக்குறோம் தீன் அறிமுகப்படுத்துறதுக்கு ஒரு ஹால் எடுத்து அறிமுகப்படுத்துங்க உங்களோட வீட்டுல இடம் கொடுங்க வசல்லி செல்லம் அவர்களுடைய மூத்துக்கு பிறகு உருவாறு எல்லாம் வந்து கேட்டார்கள் சாட்சி நீங்க இந்த பெண்களுடைய மறந்து விஷயங்களுக்கும் நீங்க சொல்றீங்கன்னு ஆயிஷா நாய் கேட்டாங்க யூதர்கள் வந்து அந்த வீட்டுல உட்கார்ந்து நபியோட பேசி கொண்டிருப்பாங்க நான் மறுபக்கம் திரும்பிக் கொண்டு கேட்டுக்கொண்டிருப்பேன் சொன்னாங்க அந்த சின்ன வீட்டுக்கு அந்நியரை கொண்டு மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்க அசல்லி செல்லம் வீடுகளை பயன்படுத்த முடியும் முஸ்லிம் பாடசாலைகள் மதல் அல்லது பொது அந்த மண்டபங்கள் இதற்காக பயன்படுத்த முடியும் அதுதான் எங்களிடம் முதல் வேண்டுகோள் இது இரண்டாயிரத்தி பதினெட்டுல சிலர் இந்த விஷயங்களை தெரியாம சும்மா விமர்சிச்சு கொண்டிருக்கிறார் எல்லாத்துக்கும் எடுத்தாலும் அந்த கழுத கதை தான் பாப்பாவும் மகனும் சேர்ந்து கழுதையில போனா அவர் ரெண்டு பேரும் நடந்து போக்கல மடைய வாப்பா இவரு கழுதையில ஏறாம நடந்து போறாரு பாப்பா மகனை நீ ஏறணும்னே ஒழுக்க கெட்ட மகன் வாப்பாவை நடப்பாண்டுட்டு இவன் ஏறி போறான் வாப்பா ஏறினாரு இறக்கவில்லாத வாப்பா

எழுத்து மூலமாக புத்தகம் அடித்து ஆயிரக்கணக்கான வினியோகிச்சிருக்கிறோம் அதை பார்க்காம ஒவ்வொருவரும் தவறு செய்துட்டு தவறு கொண்டு போய்த்து வேறொரு தலையில கற்ற இந்த மீன் விமர்சனங்களை விட்டுவிட்டு இவைகள் எடுத்து வாசிக்க முயற்சிங்க நாங்க சகவாழ்வு ஆதரிக்கிறோம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறோம் வழிகாட்டில தந்திருக்கிறோம் குரான் ஹரீஸ் அவர்களுடைய நடைமுறையில் தந்திருக்கிறோம் இப்படிதான் குரான் இப்படிதான் ஹரீஸ் அவர்கள் ஒரு எதிரியை ஆச்சரியமா இருக்குது மேலான சோதர்களே சஹி முஸ்லீம்லாம் பதிவு செய்திருக்கிறார்கள் இந்த ஹதீச கடந்திருக்கிறார்கள் அவர் சொன்ன வார்த்தையை போல வார்த்தைகள் யாரும் சந்திக்க மாட்டார் சொன்னார் முகமதே நீ கெட்டவன் உன் முகம் கெட்டது முகம்மதே உன்ட மார்க்கம் கெட்டது முகம்மதே உன்னுடைய மதீனா கெட்டதுன்னு கேட்டதுன்னு

அதுக்கு அகப்பு மசாஜ் இது எல்லாம் அல்லாவுக்கும் விருப்பமான மஸ்ஜிதுகளை வந்து பாரண்டு அழைப்பு கொடுத்து அவன் ஒரு குற்றத்தை செய்து குற்றம் எப்படின்னா குடிய வச்சு வச்சு இஸ்லாத்துக்கு எதிராக பயன்படுத்தின பயன்படுத்த பயங்கரமானால் அவருக்கு நபயோகம் கொடுத்த தந்தன் என்ன தெரியுமா மஸ்ஜிது நபவியில மூணு நாள் கட்டி வச்சா மூணு நாள் கட்டி வச்சு அவருக்கு சாப்பாடு இல்லாம வதைச்சாங்கதான் மூணு நாள் நீண்ட உரையாடலுக்கு பிறகு திறந்து விட்டாங்க நீ சொன்னாங்க அவர் இருந்து வெளியே போயிட்டு கொஞ்ச தூரம் போயிட்டு அவரே வந்து களிமா சொல்லி அதுக்கப்புறம் சொல்றார் நபியே உங்களோட முகம் தான் அவ சிறந்த முகம் உங்களோட மார்க்கம் தான் சிறந்த மார்க்கம் உங்களோட மதியினா தான் சிறந்த மதியினான்னு சொல்றார் எதை பார்த்து மச்சத பார்த்து அங்குள்ளவர்கள் தூய்மையை விரும்பக்கூடியவர்கள் அதுக்காக பாடுபடக்கூடியவர்கள் கன்னியமானே ஆக முதலாவது நாங்க இடம்பாடு வரும் என்று சொல்லக்கூடிய நேரத்துல எங்க இருந்து ஆதாரம் எடுக்கணும் ஹதீஸ்ல இருந்துதான் குரானுக்கு விளக்கம் ஹதீஸ் தான் அதுக்கு பிறகு நாங்க விளக்கத்தை சொல்கிறோம் அவ்வாறு முஸ்லிம் அல்லாதவர்கள் முதலாவது கூட வீடு அதுக்கு ஆக உண்மாதிரி தான் வீட்டுக்குள்ள மலைகள்ல சில இடங்கள்ல பொது இடங்கள்ல மசல்ல செல்லும் தன்னை குடும்பத்தார் அழைத்து சாப்பாடு கொடுத்து தீன விளங்க வைத்திருக்கிறார்கள் நாங்களும் நான் போகணும் வீட்டுக்கு போங்க பொது இடங்களுக்கு போங்க மதரசாக்களுக்கு போங்க அங்க இல்ல அதுக்கும் இஸ்லாம் தடை அதுக்கு ஒழுங்குகளை அல்லாதவர்கள் மசிதர்களுக்கு நுழை வேண்டிய அவசியம் ஏற்படும் அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகளும் உள்ளன அவற்றில் சில பின்வருவார்கள் இதற்காக பொருத்தமான மசிதர்களை மாத்திரம் தெரிவு செய்தல் எல்லா மஜிதரை மட்டுமே இது சகவான வைக்கலுமா மசிதல எந்த மசித் எந்த இடத்துல பொருத்தம் இருக்குதோ அதை முதலாவது தெரிவு செய்யுங்க மச்சித் வராகத்தில் இருக்கின்ற பிரத்யேக இடம் ஒன்றை ஒழுங்கு செய்து கொள்வது பொருத்தமாக இருக்கும் மச்சிதுக்கு வெளியே மச்சதுல ஒரு சைடுல ஒரு அழகாக இதை செய்து கொள்ளணும்னா மிக பொருத்தமாக இருக்கும் ஏன் ஏகத்துவம் பகிர்ந்தப்படுத்தும் இடமாகிய மச்சித் இணை வைத்தலுடன் சமதுகள் என்றால் அல்லாவுடைய மாளிகை இதுல அல்லாவதான் அழைக்க வேண்டும் என்று சொல்றான் எங்கட மார்க்கம் மிக தெளிவானது லாஹித்தீன் மார்க்கத்துல நிர்பந்தம் யாருக்கும் இல்ல அதே நேரத்துல நீங்க சிலை வணங்குறீங்களா நீங்க தெய்வங்களை வணங்குறீங்களா நீங்க வேறொண்ட வணங்குறீங்களா எங்களுக்கு குரான் சூரத்துல நாம் ஆறாவது சூரத்துல நூத்தி எட்டாவது திருவசனத்துல அல்லாஹ் அல்லாதவற்றை அவர்கள் தெய்வமன் அழைக்கிறார்களோ

ஆடை ஒழுக்கமா முறையில் அது இருக்க வேண்டும் என்பதையும் நுழைய விரும்பும் பெண்களுக்கு பிரத்யேக ஆடை ஒன்றை ஏற்பாடு செய்தல் பாதிரிகளுடன் மஸ்ஜிதுக்குள் நுழைவதை அனுமதிக்கலாகாது எங்களுக்கு இரண்டாயிரத்தி அஹ் பத்தொன்பது ஈஸ்டர் தாக்குதலுக்கு பிறகு சிலர் மச்சிதுக்குள்ள பாதிரிகள் அது கொண்டு போசாது அந்த நேரத்துல கூட நாங்க இடம் இருக்கிற

அது மச்சிதன்று தேவைப்படக்கூடிய நேரத்துல மச்சிதையும் பயன்படுத்திக் கொள்வதற்கு வேண்டும் என்பதுதான் உலமாக்கலுடைய உலமாக்கு உலகளாவிய உலமாக்கல் இந்த நாட்டுல நாங்க ஒரு சில தீர்மானங்கள் எடுக்கும் பொழுதே அது ச சகவாழ்வு பிரகடனமாக இருக்கலாம் இந்த புத்தகமாக இருக்கலாம் அதே நேரத்துல நாங்க ஒரு ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கிறோம் அது ஜாதிக்கு ஜிக்கு ஒருமையான் என்ற தலைப்புல ஜாதிக்கு என்ற தலைப்புல தேசிய இந்த ஒருமைப்பாடு அது காப்போம் என்ற உங்களுக்கு தெரியும் இந்த நாட்டில ஏற்படுத்தப்பட்ட அனாவசியமான சந்தேகங்கள்ல எங்களுக்கு நாங்க இவர்களுடைய உடைச்சு போடுவோம் அப்படி செய்வோம் செய்வோம் சந்தேகங்கள் எழுப்புற நேரத்துல எங்கட நேஷனல் எப்படி நாங்க பாதுகாக்க இந்த ஒரு ஒரு மூணு நாள் பிரயாணம் உண்டு உலமாக்கலும் இந்த நாட்டுடைய பிக்குகளும் மத தலைவர்களும் ஒன்று சேர்ந்து எல்லா இடங்களுக்கும் விஜயம் செய்து எங்கட மச்சு காத்தாங்குடியிலிருந்து

வரக்கூடிய இஸ்லாத்தை புரியாம செயல்படக்கூடிய நேரத்துல அதை தெளிவுபடுத்துறதுங்கிற கடமை அதனால நான் இந்த நாட்டுடைய உலமாக்கலுக்கும் ஜெமித்ரமாவுடைய அங்கத்தவர்களுக்கும் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் நான் இதை வேண்டிக் கொள்வேன் இந்த தேசிய வலைப்பு திட்டத்தை இந்த புத்தகத்தை நீங்க எடுங்க வாசிங்க டவுன்லோட் பண்ணி மக்கள் இது வெறுமனி இருபது பக்கம் உள்ளது நீங்க படிச்சு இதை வாசிச்சு நீங்க பிரிண்ட் பண்ணி ஜெமியாண்ட அனுமதி கேட்டு பிரிண்ட் பண்ணி மக்களுக்கு கொடுத்தீங்கன்னா நீங்க செய்யற ஆப்பிரி இருக்கு